அல்லாஹ் சொன்னானா இல்லையா உங்களுக்கு வாலிபம் என்பது கூவத்தன் ஆற்றல் மிக்கது சக்தியானது சக்தி என்று சொன்னால் அல்லாஹ் கூறக்கூடிய சக்தி அந்நிய பெண்களை பார்ப்பதில் உங்களுடைய சக்தி அல்ல அந்நிய பெண்ணை நம் பக்கம் திருப்புவது சக்தி அந்நிய பெண்ணை பக்கம் கவருவது அல்ல சக்திகள் தூவிலரில் விரைவாக பயணம் செய்து உன்னை விட நான் குறுகிய நேரத்தில் இந்த இலக்கை அடைந்து விட்டேன் என்று சொல்வதல்ல வாலிபத்தினுடைய இலக்குகள் இல்லை ஒரு மணி நேரத்திற்கு தம்முகளை நான் கொண்டிருப்பேன் இதுதான் எனது வாலிபத்தினுடைய சக்தி என்பதாக நீ நினைப்பா என்று சொன்னால் அல்லாஹ் அந்த வாலிபத்தினுடைய சக்தியை பேசவில்லை ஒரு மணி நேரத்தில் முடித்திருப்பேன் என்பதாக நீ

ஒரு கிறிஸ்தவ தேசத்திற்கு ஒரே ஒரு அல்லாஹவின் தூதர் அனுப்பி வைக்கிறார் பயணம் செய்ய வேண்டும் என்ற இந்த ஏகத்துவத்தை நீ பரப்ப வேண்டும்